அடிகளாரின் தாயாரும் பிரசவத்திற்காக வீட்டில் சுற்றத்து பெண்கள் சூழ பேறுகால வலியோடு இருந்தார். கிராமத்தில் பிரசவ வலியை பொறுத்து கொள்வதற்காக அறையின் நடுவில் தூளத்தில் கெட்டியான கயிறை கட்டி தொங்கவிட்டு விடுவார்கள். பிரசவ வலி வரும்போது பெண்கள் அந்த கயிற்றை கெட்டியாக பிடித்து கொண்டு வலியை தாங்கிக் கொள்வார்கள். பிறகு பிரசவ நேரம் வந்ததும் மருத்துவச்சி பிரசவம் பார்ப்பாள். அதுபோல திருமதி மீனாம்பாளும் வலி பொறுக்க முடியாமல் எழுந்து கயிற்றை பிடிக்கச் சென்றபோது குழந்தை திடீரென வெளியில் வந்துவிட தலைகீழாக பூமியில் விழ இருந்த குழந்தையை அங்கிருந்த உறவுக்கார பெண்மணி பிடித்து கொண்டாராம். சிறிது தவறி விழுந்திருந்தால் குழந்தை என்னவாகி இருக்கும்? இன்று பல்லாயிரக்கணக்கான மக்களுக்கும் பக்தர்களுக்கும் ஆன்மீக குரு கிடைத்திருப்பாரா? அடிகளாரின் பிறப்பே அதிசயம்தானே.
ஓம் சக்தி.
ஓம் ஓம் சக்தியே ஆன்மீக குரு அருள்திரு பங்காரு அடிகளார் அவர்களின் திருவடிகளே சரணம் அம்மா.